பரலோகத்தில் இருக்கிற என் பிள்ளை, இன்றைய நாளுக்காக நான் உனக்கு சொல்ல விரும்பும் வாக்குத்தத்த வார்த்தையை கேள். உன் நெஞ்சத்தில் பல கேள்விகள் இருக்கலாம். இன்று என்ன நடக்கும்? என் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் வார்த்தை எப்போதும் உண்மையும் நிலைத்ததுமானதாய் இருக்கும். நீ இன்றைய நாளை தொடங்கும் முன் என் முன் வருகிறாயா? நீ என்னை நாடுகிறாயா? உன் வழிகளை நான் நேராக ஆக்க விரும்புகிறேன். என் பிள்ளை, நான் உன் பாதையை ஒளியால் நிரப்புகிறேன். இருளான சூழ்நிலைகள் வந்தாலும் என் ஜோதியான வார்த்தை உனக்கு வழிகாட்டியாக இருக்கும். இன்று நான் உனக்காக வாசலை திறக்கிறேன். நீ நினைக்காத இடங்களில் இருந்து உதவி வருகிறது. நீ எதிர்பாராத சாட்சிகளும் ஆச்சரியமான முறையிலும் என் கிருபையும் உன்னை தாக்கும். நீ யாராலும் மறுக்கப்பட மாட்டாய், ஏனெனில் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உனது தொழிலிலும் உன் குடும்பத்திலும் உன் உடல் நலத்திலும் என் கை காணப்படும். சத்தமில்லாத சில பிரச்சனைகள் நீண்ட நாட்களாக உன்னை நொந்த வைக்கலாம். ஆனால் இன்று நான் அந்த கதைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். என் அமைதியும் சமாதானமும் உன் வீட்டை நிரப்பும். நான் இன்று ஒரு புதிய கதவை திறக்கிறேன். பழைய கதவுகள் மூடிய போதும் என் பிள்ளைகளுக்காக புதிய வாயில்கள் எப்போதும் திறந்திருக்கின்றன. நீ என் கண்களில் முத்தானவன். உனக்காக நான் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறேன். அந்த திட்டம் உன் நன்மைக்காகவே. உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீர் வீணாவதில்லை. ஒவ்வொரு கண்ணீரையும் நான் கையில் காப்பாற்றுகிறேன். ஒவ்வொரு முறையும் நீ அழைத்தபோது நான் கேட்டேன். இப்போது என் பதில் வர நேரம் வந்துவிட்டது. நீ பயப்படாதே. என் வார்த்தை உன்னோடு இருக்கிறது. என் வாக்குத்தத்தம் இன்று உனக்காகச் செயல்படுகிறது. இதுவே என் வாக்குத்தத்த செய்தி. நீ ஒவ்வொரு நாளும் என் ஜெயத்தில் நடக்கிற போது உன் வாழ்க்கையே ஒரு சாட்சி ஆகும். என் பிள்ளை, நீ இன்றும் என் கிருபையால் வாழ்கிறாய். நான் சொல்கிறேன், இன்று நான் உன் பக்கமாக நிற்கிறேன். நீ மோசமான சூழ்நிலையிலும் கூட மாறாத நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் எதிர்காலம் உனக்காக தயாராக்கப்பட்டிருக்கிறது. என் ஆசீர்வாதம் உன்னை தேடி வருகிறது. என் வார்த்தை வீணாகப் போகாது. என்று உனக்காக நான் சொல்வது, இது புதிய நாள், புதிய ஆசீர்வாதம், புதிய தொடக்கம். என் பிள்ளை, நீ இன்று என் வசனத்தை கேட்டு நடக்கிறாயானால் உன் வாழ்க்கையில் அற்புதங்களைக் காண்பாய். நீ என் கையில் இருக்கிறாய், என் கண்களின் முன்பாக இருக்கிறாய். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. இன்று என் வாக்குத்தத்தம் உனக்காகவே. தயங்காதே, சந்தேகிக்காதே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.